வணக்கம். இந்த வீடியோல சாமானியனா பிறந்து சரித்திரத்துல இடம் பிடிச்ச ஒரு ஐயப்ப குருசாமியை பத்தி பார்க்க போறோம். எப்படி இவர் சரித்திரத்துல இடம் பிடிச்சாரு அப்படின்னு சொல்லி கேட்டா, நம்ம ஊர்ல ஒரு அருமையான ஐயப்பன் கோயில் உருவாகிறதுக்கு இந்த குருசாமி காரணமா இருந்தாரு. ஏகப்பட்ட ஐயப்பன் கோயில்கள் இருக்கு, அதை ஏகப்பட்ட பேர் கட்டியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த குருசாமிக்கு மட்டும் அப்படி என்ன முக்கியத்துவம் அப்படின்னு சொல்லி கேட்டா, இவர் கட்டின மாதிரி ஐயப்பன் கோயில் இந்த உலகத்திலேயே இன்னும் ஒரே ஒரு இடத்துல தான் இருக்கு. ரொம்பவே முக்கியமான அச்சன்கோவில் ஐயப்பன் கோயிலுக்கு அடுத்தபடியா சடாதார பூஜை பண்ணி பிரதிஷ்டை பண்ணப்பட்ட ஒரே கோயில் இந்த கோயில் தான். அதென்னப்பா சடாதார பூஜை அச்சங்கோயிலுக்கு அடுத்தபடியா? அதாவது சபரிமலையில கூட சடாதார பூஜை பண்ணி சாமி பிரதிஷ்டை பண்ணப்படல. அச்சங்கோயிலுக்கு அடுத்தபடியா இந்த உலகத்திலேயே இன்னொரு ஒரு கோயில்ல மட்டும்தான் அப்படி ஒரு பூஜை நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா, அதுக்கு பின்னால என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கு அப்படின்னு இந்த வீடியோல பார்க்க போறோம். அது போக இப்படிப்பட்ட ஒரு முக்கியமான கோயிலை இந்த குருசாமி கட்டியிருக்காருன்னு சொன்னா அதை எப்படியெல்லாம் கட்டினார்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம பழைய படங்கள்ல எல்லாம் பார்த்திருப்போம். உதாரணத்துக்கு இந்த திருவருள் அப்படின்னு ஒரு முருகன் படம் இருக்கும். அதுல ஒரு முருகன் கோயிலை கட்டுறதுக்கு ஏவிஎம் ராஜன் கிடையா கிடந்து தவிப்பாரு. அதை போல 1000 முயற்சிகள் செஞ்சு 1000 தடுதலைகளை பார்த்து எந்த ஒரு பெரிய பின்புலமுமே இல்லாம தலைநகரத்துல மெட்ராஸ்ல ஐயப்பனுக்காக கிட்டத்தட்ட 25-30 வருஷத்துக்கு முன்னாலேயே ஒரு அருமையான கோயிலை இந்த குருசாமி கட்டி காட்டினாரு. சரி, அரும்பாடுபட்டு கோயில் கட்டினாரு, அது ஓகே. அதை தாண்டி இவர்கிட்ட என்ன தனித்துவம் இருக்கு, என்ன சிறப்பு இருக்கு, ஏன் ஒவ்வொரு ஐயப்பன்மாரும் இவருடைய வரலாறை தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னு சொல்லி கேட்டா, தான் கையை ஊண்டி தானே கர்ணம் பாஞ்சவர். இவர் கஷ்டப்பட்ட காலத்துல வந்து இவரை தூக்கி விடுறதுக்கு யாரும் இல்ல. அப்படி இவர் யாருக்கிட்டையும் போய் கேட்டதும் இல்ல. தூக்கி விடப்பா ஐயப்பா, ஏத்தி விடப்பா ஐயப்பான்னு பூராமே இவருக்கு ஐயப்பன் மட்டும்தான். ஆனா ஐயப்பன் கிட்டையும் போய் சாமி எனக்கு ஏதாவது செய்யு அப்படின்னு இவர் கேட்டு நின்னதில்ல. எப்பா ஐயப்பா, உனக்கு நான் ஒரு கோயில் கட்டணுமப்பா, உன் பேரை சொல்லி விளக்கு பூஜை நடத்தணுமப்பா, உன் பேருல அன்னதானம் போடணுமப்பா, உன்னை பார்க்கறதுக்கு வருஷா வருஷம் ஒரு 1000 பேரை நான் கூட்டியாரணுமப்பா, அதுக்கு வழிவகை செய்ய சாமி. வருஷம் பூரா மாலை போட்டு நிக்கிறேன், உன் சரணம் சொல்லி நிக்கிறேன், நீரில்லா நெற்றி பால் அப்படின்னு சொல்ற மாதிரி உன் துளசி மணி மாலை இல்லாத என் கழுத்து பால் அப்படின்னு சொல்ற மாதிரி தொயந்து விரதம் இருக்கிறேன், எல்லா மாசமும் எனக்கு மண்டல காலம் தான், உன்னை நோக்கி நான் வந்துகிட்டே இருப்பேன்னு சொல்லி இந்த பிறவியவே ஐயப்பனுடைய பக்தன்னு சொல்லக்கூடாது, ஐயப்பனுடைய அடிமை போல தன்னை தாழ்த்திக்கிட்டு அவனை சரணடைஞ்சு 50 வருஷங்களுக்கு மேல சபரிமலைக்கு போய் ஐயப்ப சாமியை பார்த்து வந்த மகா குருசாமி இப்ப நம்ம பார்க்க போற குருசாமி. வீட்டுல நல்லா தின்னு விளையாண்டு படிக்கிற வயசுல 3 பிள்ளைங்க இருந்தாலும் அவங்க முன்னேற்றத்துல கூட பெருசா கவனம் செலுத்தல, அவங்க படிப்புக்கு கூட பெருசா கை கொடுத்து தூக்கி விட முயற்சி செய்யல.
அத்தனையுமே தன்னுடைய உடல், பொருள், ஆவி இப்படி அத்தனையுமே ஐயப்பனுக்காக கொடுத்தவர் இந்த குருசாமி. சரி, சாமி கும்பிடணும் தாப்பா, அதுக்காக நம்ம பிள்ளை குட்டிகளுக்கு அப்புறம் தான் சாமியை பிடிச்சி தொங்கக்கூடாது அப்படின்னு சொன்னா, இவர் ஐயப்பனையே நம்பி இருந்ததுனால, அவரையே சரணடைஞ்சதுனால அவங்க பிள்ளைங்கள்லாம் இன்னைக்கு எந்த நிலைமையில இருக்காங்க அப்படிங்கிறதையும் இந்த வீடியோல பார்க்க போறோம். சரி, இந்த குருசாமியுடைய பேர் என்ன, ஊர் என்ன, மெட்ராஸ்ல அருமையான அச்சங்கோயில் மாதிரியான ஒரு முக்கியத்துவமான கோயிலை இவர் எப்படி கட்டினாரு, அதுல அவர் கடந்து வந்த பாதைகள் என்ன, மற்ற நிறைய குருசாமிகள் கிட்ட இல்லாத இவருக்கான தனித்துவமான விஷயங்கள்லாம் என்ன, இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். 1936வது வருஷத்துல கேரளத்துல திருவனந்தபுரத்துல இருந்த உச்சக்கடை அப்படிங்கிற இடத்துல நம்ம குருசாமி அவங்க அப்பா அம்மாவுக்கு பிறக்கிறாரு. அவருடைய பேரு CN Sukumaran, Sukumaran Gurusamy. சின்ன வயசுலயே நல்லா படிச்சு வராரு, நல்லா பக்திமானா வளர்றாரு. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இவர் படிச்சது சாதாரண படிப்பு இல்ல, வேத படிப்பு. அந்த காலத்துல கேரளத்துல நம்பூதிரி வகுப்பை சாராதவங்க, அதாவது பிராமணர் இல்லாதவங்க வேதம் படிக்கிறது ரொம்பவே ஒரு கஷ்டமான விஷயமா இருந்துச்சு. ஆனா அத்தனை தடைகளையும் தாண்டி நம்பூதிரி வகுப்பை சேராத நம்ம குருசாமி சின்ன வயசுலயே வேதங்களை படிச்சாரு. வேதங்கள்னா சாமிக்கு சொல்லக்கூடிய மந்திரங்களோட நின்று போயிடல, அதையும் தாண்டி கேரளத்துல ரொம்பவே ஃபேமஸா இருக்கக்கூடிய தாந்திரீக பயிற்சிகளையும் நம்ம சாமி சின்ன வயசுலயே கத்து முடிக்கிறாரு. இந்த தாந்திரீக வழிபாடு, இந்த தாந்திரீக பூஜை முறைகள் தான் சபரிமலை ஐயப்பன் கோயிலே நடக்கக்கூடியது. மற்ற கோயில நடத்தக்கூடிய அந்த பூஜைகள், அந்த மந்திரங்கள் அதெல்லாம் நம்ம ஐயப்பன் கோயில்ல கிடையாது. தாந்திரீக முறை அப்படின்னு தனிப்பட்ட முறை இருக்குது. அப்படிப்பட்ட முறையை தன்னுடைய சின்ன வயசுலயே படிச்சு முடிச்சவர் இந்த குருசாமி. அப்படியாக கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து பெரிய பையனாகிறாரு. அவருக்கு ஒரு 13 வயசு இருக்கும்போது, அதாவது ஒரு அப்ராக்சிமேட்டா அவர் ஒரு 8வது படிக்கிற பையன் மாதிரி இருக்கும்போது சபரிமலைக்கு தன்னுடைய முதல் பயணத்தை ஐயப்பனுக்கு மாலை போட்டு மண்டல கால விரதம் இருந்து 1949-50கள்ல போறாரு. அந்த காலகட்டத்தில் 1949-50 அந்த டைம்ல எல்லாம் நிறைய தமிழர்கள் கூட ஐயப்பன் கோயிலுக்கு போக மாட்டாங்க, ரொம்ப கம்மியான பேர் தான் போவாங்க. அந்த டைம்லயே ஒரு 13 வயசு சின்ன பையன் ஐயப்பனுக்கு மாலை போட்டு சபரிமலைக்கு போயிட்டு வர்றது ஒரு மிகப்பெரிய விஷயம். அப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் நம்ம குருசாமிக்கு கிடைச்சது. அதுக்கப்புறமா தொடர்ச்சியா ஐயப்ப சாமிக்கு மாலை போட்டு ஒரு மிகப்பெரிய ஐயப்ப பக்தனா மாறினாரு. இப்படியாக காலங்கள் உருண்டோடுது. ஒரு 10 வருஷம் போகுது. நம்ம குருசாமி நல்ல ஒரு இளைஞனா இருக்கிறாரு. அவருக்கு நிறைய பொறுப்புகள் வந்து சேருது. வீட்டுல இருக்கிற எல்லாரையும் தான் தான் பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக கேரளத்துல திருவனந்தபுரத்துல இருந்து கிளம்பி இங்க மெட்ராஸுக்கு வந்து செட்டில் ஆகிறாரு. மெட்ராஸ்க்கு வந்து வில்லிவாக்கத்துல தங்கி அங்க ஒரு சின்ன பேக்கரிய, ஒரு சின்ன ரொட்டி கடையை நடத்தி வராரு. இப்படியாக நம்ம சாமி கேரளத்துல இருந்து தமிழ்நாட்டுக்கு வந்துட்டாலும் ஐயப்பன் மேல இருக்கக்கூடிய அந்த பக்தியும் ஐயப்பனுக்காக யாத்திரை போகக்கூடிய அந்த விஷயத்தையும் அவர் மறக்கவே இல்லை. அதனால வில்லிவாக்கத்துல அவருக்கு இருந்த சில நண்பர்களையும் அமிஞ்சிக்கரையில இருந்த அவருக்கு தெரிஞ்ச சில பேரையும் எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு இங்க இருந்து ஐயப்ப சாமிக்காக யாத்திரை போக ஆரம்பிச்சாங்க.
இப்படியாக மெட்ராஸ்ல ஒரு ரொட்டி கடையை நடத்திக்கிட்டு ஐயப்ப பக்தியையும் வளர்க்க ஆரம்பிச்சாரு நம்ம குருசாமி. அந்த காலகட்டத்தில் அவர் கூட வந்து சேர்ற அத்தனை சாமிகளுக்கும் ஒரு வழிகாட்டியாக ஒரு குருசாமியாக இருந்து, அது மட்டும் இல்லாம இவர் தாந்திரிக முறை பூஜைகள் வழிபாடுகள் இதையெல்லாம் தெரிஞ்சு வச்சதுனால இவங்க எல்லாருக்கும் தன்னால எந்த அளவுக்கு ஐயப்பனுடைய அனுகிரகத்தை வாங்கி தர முடியுமோ அப்படிப்பட்ட ஒரு வழிகாட்டியாக ஒரு குருசாமியாக நம்ம சுகுமாரன் சாமி இருந்தாரு. இவர் கூட சேர்ந்து மலைக்கு வரவங்க பூராமே ரொம்பவே ஒரு சாதாரணமான அடித்தட்டு மக்களாக தான் இருந்திருக்காங்க. ஏதோ மாச சம்பளத்துக்கு வேலை பார்க்கக்கூடிய அந்த மாதிரி தான் இருந்திருக்காங்க. மிகப்பெரிய பணக்காரர்கள்லாம் அந்த சமயத்துல இவர் கூட சேர்ந்து ஐயப்ப சாமிக்கு மாலை போட்டு பயணப்படல. இருந்தாலும் உண்மையான ஏழை பங்காளன் ஐயப்பன் அப்படின்னு காட்டும்படியாக இவங்க கிட்ட இருந்த அந்த சோர்ஸை வச்சு நம்ம ஐயப்ப சாமிக்கு மாலை போட்டு போறோம், சபரிமலையில் ஐயப்பனை வேண்டிட்டு வரோம், நமக்கும் நம்ம குடும்பத்துக்கும் நல்லது நடக்குது, அது சரி. ஆனா இந்த ஐயப்ப பக்தியை நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய மற்ற ஜனங்களுக்கும் பரப்பணும், ஐயப்ப பக்தி ஒவ்வொருத்தருக்கும் வரணும் அப்படிங்கிறதுக்காக விளக்கு பூஜைகள் எப்படி மண்டல காலத்துல எல்லாம் இப்ப ஐயப்பன் கோயில்கள்ல நம்ம விளக்கு பூஜை பார்க்கிறோமோ அப்படிப்பட்ட விளக்கு பூஜையை அந்த காலகட்டத்திலேயே வில்லிவாக்கத்துல நடத்தி காட்டினவங்க நம்ம குருசாமியும் அவருடைய சீடர்களும். அந்த டைம்ல எல்லாம் இப்படி ஒரு விளக்கு பூஜை நடத்துறது கூட அவங்களுக்குன்னு சொந்தமான ஒரு இடம் கூட கிடையாது. ஏன்னா எல்லாருமே ரொம்பவே ஒரு சாதாரணமான வேலை பார்க்கக்கூடியவங்க. அதனால வில்லிவாக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் கோயில் அகத்தீஸ்வரர் கோயிலுக்கு பக்கத்துல வச்சு இந்த விளக்கு பூஜையானது நடத்தப்பட்டுச்சு. விளக்கு பூஜை மட்டும் நடத்தினா பத்தாது, முதன் முதல்ல மெட்ராஸ்ல பாரிஸ் கார்னர்ல இருக்கக்கூடிய கச்சாலீஸ்வரர் கோயில தான் இப்படி ஐயப்ப சாமிக்கான விளக்கு பூஜையும் அன்னதானமும் சேர்த்து நடத்திக்கிட்டு இருந்திருக்காங்க. அதே மாதிரியே நம்ம வில்லிவாக்கத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் ஐயப்பனுடைய பேர்ல அன்னதானத்தை போடணும் அப்படின்னு சொல்லி நம்ம குருசாமியும் அவருடைய சீடர்கள் எல்லாரும் முன் வந்து சாம்பார் சாதமும் தயிர் சாதமும் அன்னதானமா கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இப்படியாக வருஷா வருஷம் இவங்க விளக்கு பூஜை நடத்துறதும் அன்னதானம் கொடுக்கறதும் நிறைய பக்தர்களை கூப்பிட்டுக்கிட்டு நம்ம குருசாமி சபரிமலைக்கு போறதும் தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்கு. வருஷா வருஷம் மண்டல காலத்துல இப்படி வில்லிவாக்கம் சிவன் கோயில் கிரவுண்டுல 3 நாளைக்கு விளக்கு பூஜையும் இப்படி அன்னதானம் எல்லாம் நடந்து வந்துகிட்டு இருக்கும்போது ஒரு சமயத்துல அன்னதானம் வாங்க வந்த ஒருத்தர் அவருடைய கையில இந்த சாம்பார் சாதத்தையும் தயிர் சாதத்தையும் வாங்கிட்டு போகும்போது தெரியாம கை நழுவி அந்த சாதத்தை எல்லாம் கீழே கொட்டிடுறாரு. இதை பார்த்த நம்ம குருசாமிக்கு ரொம்பவே மனசு வருத்தமா போயிருது. நம்ம சாமியுடைய பேரை சொல்லி அன்னதானம் போடுறோம், அது இப்படி வேஸ்ட் ஆகவும் கூடாது. அது மட்டும் இல்லாம சாப்பிட வர்றவங்களும் இப்படி கையேந்தி வாங்கிட்டு போகாம எல்லாரும் உட்கார்ந்து சாப்பிடக்கூடிய அளவுக்கு நமக்கு ஒரு இடம் வேணும். அப்படிப்பட்ட ஒரு பஜனை மடம் மாதிரி அப்படிப்பட்ட மக்கள்லாம் வந்து உட்கார்ற மாதிரியான ஒரு இடத்தை நம்ம உருவாக்கணும் அப்படின்னு சிந்திக்க ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறமா அந்த காலகட்டத்தில் செட்டியார்களுக்கு சொந்தமா இருந்த ருக்குமணி சத்திரம்னு சொல்றாங்க. அங்க ஒரு நாளைக்கு வாடகை அப்பவே 25 ரூபா இருக்குமா. அந்த சமயத்துல ஆன்மீகத்துல எப்பவுமே ரொம்ப நாட்டம் இருக்கக்கூடிய இந்த செட்டியார்கள் நம்ம சாமி அன்னதானம் போடுறதுக்காக அந்த சத்திரத்தை அவருக்கு அன்னைக்கு இலவசமா கொடுப்பாங்களா. இப்படியாக கொஞ்சம் காலங்கள் உருண்டோடிக்கிட்டு இருக்கு. ஆனாலும் வில்லிவாக்கத்துல ஐயப்ப பக்தர்களுக்காக ஒரு பஜனை மடத்தை கட்டியாகணும் அப்படிங்கிற முயற்சியை நம்ம சாமி எடுக்க ஆரம்பிக்கிறாரு. அவர் கூட அவருடைய சீடர்கள் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 34 பேர் சேர்ந்து அவங்களுக்கான ஒரு சபையை ஒரு பஜனை மடத்தை உருவாக்கணும்னு நினைக்கிறாங்க. ஸ்ரீ ஐயப்ப பக்த ஜனசபை அப்படின்னு ஒரு அமைப்பை உருவாக்குறாங்க.
அந்த சமயத்துல இப்படிப்பட்ட நம்ம பக்தர்கள் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்தோம்னா நமக்கு வழிகாட்டுறதுக்கு சட்டம் படிச்சிருக்கக்கூடிய ஒரு பெரிய ஆள் வேணும் அப்படிங்கிறதுக்காக கருப்பணசாமி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஹைகோர்ட்ல இருந்த அட்வொகேட் ஜெனரல் அவரை இந்த ஸ்ரீ ஐயப்ப பக்த ஜனசபையுடைய தலைவராக இவங்க ஏத்துக்கிட்டு 15/12/1972வது வருஷத்துல இந்த சிவன் கோயில்ல, இந்த வில்லிவாக்கத்தில் இருக்கக்கூடிய அகத்தீஸ்வரர் கோயில வச்சு சாமி முன்னால சத்தியம் பண்ணி நாங்க எல்லாரும் இந்த ஐயப்ப பக்த ஜனசபையை உருவாக்கி மக்கள் மத்தியில தொடர்ந்து ஐயப்ப பக்தியை வளர்ப்போம் அப்படின்னு சத்தியம் பண்ணி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா இந்த சபையானது உருவாக்கப்பட்டு கொஞ்ச காலகட்டத்திலேயே இங்க வில்லிவாக்கத்துல இருந்த பெருமாள் கோயிலுக்கு பக்கத்துல ஒரு இடமானது வருது. அப்போ இந்த சபையை சேர்ந்தவங்க எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சிருந்தது காணிக்கைகள் இப்படி மொத்தமாக அந்த காலகட்டத்தில் 19,000 ரூபாயை சேர்த்து வச்சிருந்திருக்காங்க. அந்த சமயத்துல இந்த சபையுடைய பொருளாளராக இருந்தவர் நம்ம குருசாமி தான். அதனால அப்போ அந்த சமயத்துல இருந்த நிர்வாகிகளுடைய பேர்ல முதன் முதல்ல இந்த ஐயப்ப பக்த ஜனசபையுடைய பஜனை மடம் வைக்கிறதுக்காக ஒரு இடத்தை வாங்க ஆரம்பிக்கிறாரு. அந்த சமயத்திலையும் நிறைய பிரச்சனைகள், ஏன்னா இவ்வளவு பேர் இருக்கும்போது நிறைய பிரச்சனைகள்லாம் தாண்டி தான் கொஞ்சம் கொஞ்சமா பேசி முடிச்சு ஒரு இடத்தை வாங்குறாங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச காலம் கழிச்சு 3 கட்டமாக பக்கத்தில் இருக்கக்கூடிய இடத்தையெல்லாம் வாங்கி கிட்டத்தட்ட 2790 சதுர அடி அளவுல நிலத்தை வாங்கி பஜனை மடமானது உருவாக்கப்பட்டுருச்சு. அங்க தொடர்ச்சியா ஐயப்ப சாமிக்கு பூஜைகள் வழிபாடுகள் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. நம்ம சாமி ஏற்கனவே சொன்ன மாதிரி தாந்திரிக பயிற்சிகளையும் பண்ணவர், வெறும் மந்திரங்களை மட்டும் சொல்லக்கூடியவர் இல்ல. அதனால அவருக்கு தெரிஞ்ச அந்த தாந்திரிக முறைப்படி நிறைய பேருக்கு நிறைய அற்புதங்களை நடத்தி காட்டியிருக்காரு. அப்பெல்லாம் வில்லிவாக்கம் பகுதியில யாருக்காவது உடம்பு சரியில்லாம போயிருச்சுன்னா ஐயப்பன் கோயிலுக்கு போய் பூசாரி கிட்ட துண்ணீர் போட்டு வந்தா சரியா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஐயப்ப பஜனை மடத்தை தேடி மக்கள் எல்லாரும் வர ஆரம்பிக்கிறாங்க. இப்படியாக நம்ம சாமி அவர் கத்து வச்சிருந்த அந்த தாந்திரிக முறைப்படி நிறைய நல்ல விஷயங்களை நடத்தி காட்டுறாரு. நிறைய தீய சக்திகள் கிட்ட இருந்து மக்களை காப்பாத்துறாரு. அவங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய அந்த பிணிகளை எல்லாம் ஓட்டி அடிக்கிறாரு. சரி, ஏதோ சின்ன சின்னதா காய்ச்சல் கீச்சலுக்கு துண்ணீர் போட்டு விட்டுருப்பாரு, அது சரியா போயிருக்கும் அப்படின்னு சொன்னா இது எல்லாத்துலயுமே ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமாக அந்த வில்லிவாக்கம் பகுதியில ரொம்பவே கஷ்டப்படக்கூடிய மக்கள்லாம் இருக்கக்கூடிய அந்த பகுதியில இருந்து ஒரு பொண்ணால நடக்க முடியல அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை கூப்பிட்டு ஐயப்பன் கோயிலுக்கு வந்திருக்காங்க. அந்த பொண்ணை ஐயப்பன் கோயிலுடைய வாசல்ல உட்கார வச்சுக்கிட்டு உள்ள பஜனை மடத்துக்குள்ள இருந்த நம்ம குருசாமி வெளியே வந்து அந்த பொண்ணுக்கு துண்ணீர் பூசி விட்டுட்டு, இப்ப நான் உள்ள போயிட்டு உன்னை வான்னு கூப்பிடுவேன், நீ என்கிட்ட வந்து சேருவ அப்படின்னு சொல்லிட்டு போய் உள்ள போய் தன்னோட தாந்திரிக பயிற்சிகள் மூலமாகவும் ஐயப்ப சாமியுடைய அருளாலையும் அந்த பொண்ணை வா அப்படின்னு சொல்லி கூப்பிட அந்த பொண்ணு தட்டி தடுமாறி கொஞ்சம் கொஞ்சமா முயற்சி செஞ்சு நம்முடைய குருசாமி கிட்ட வந்து சேருது. அதுக்கப்புறமா அந்த பொண்ணு நல்லா நடக்க ஆரம்பிக்குது. அதுக்கப்புறமா வில்லிவாக்க மக்கள் எல்லாரும் நம்ம குருசாமியை தலையில தூக்கி வச்சு கொண்டாட ஆரம்பிக்கிறாங்க. இப்படியாக காலங்கள் உருண்டோட ஆரம்பிக்குது. அவருடைய ஐயப்ப சாமியுடைய பக்தியும் நிறைய ஐயப்பன்மார்களை மாலை போட்டு வருஷம் பூரா ஐயப்ப சாமி கோயிலுக்கு கூட்டி போகக்கூடிய அந்த புனிதமான வேலையை நம்ம குருசாமி பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா ஒரு சமயத்துல இவ்வளவு நாளா பஜனை மடமா இருந்த இந்த இடத்த ஐயப்பனுக்கான கோயிலா மாத்தணும், ஐயப்பனுக்கு இங்க ஒரு கருங்கல் கோயில் கட்டணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்றாங்க. கருங்கல்ல சிலை செஞ்சு கருங்கல் கோயில் கட்டணும் அப்படின்னு குருசாமி ஒரு முடிவுக்கு வராரு.
ஏன் கருங்கல்ல தான் சிலை செய்யணும், சின்ன விக்கிரகமாக ஐயப்பனுடைய பஞ்சலோக சிலையை பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்டா, நம்ம சாமி சின்ன வயசுல இருந்து படிச்ச அந்த வேத படிப்புகளின் வழியாக ஆகம விதிப்படி கருங்கல்லால கோயில் கட்டணும் அப்படின்னு திண்ணமான ஒரு முடிவுல இருக்காரு. அதனால பக்தர்களுக்கு நிறையவே நன்மை கிடைக்கும் அப்படின்னு அவர் நம்பினாரு. ஆனா கோயில் கட்டணும் அப்படின்னு ஆசை மட்டும்தான் இருக்கு. அது ஒரு மிகப்பெரிய திருப்பணி. அதை பண்றதுக்கு நம்ம சாமி கிட்டயோ அவங்க கூட இருக்கிறவங்க கிட்டயோ பெருசா அந்த அளவுக்கு செல்வாக்கும் இல்ல, செல்வமும் இல்ல. அதனால முதல்ல ஐயப்பனுடைய சிலையை மட்டுமாவது உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு கருங்கல்லால சிலை செய்ய சொல்லி மகாபலிபுரத்துல இருந்த வன்மைநாதன் ஸ்தபதி அப்படிங்கிறவர்கிட்ட பொறுப்பை கொடுக்குறாங்க. அவருடைய துணையோட கணபதி ஸ்தபதி அப்படிங்கிறவரு அருமையாக ஐயப்பனுடைய சிலையை வடிச்சு 1980வது வருஷத்துல பஜனை மடத்துக்கு கொண்டு வந்து சேர்க்கிறாரு. இப்படித்தான் இந்த கோயிலானது முதன் முதல்ல ஒரு அன்னதானத்தில் ஆரம்பிச்சு அதுக்கப்புறமா இப்படி அவங்க கையில சூடுபட்டு அன்னதானம் கொடுத்து அந்த உணவானது சிந்தி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்காக ஒரு பஜனை மடத்தை உருவாக்குறாங்க. அந்த பஜனை மடத்துல இருந்து பக்தர்கள் எல்லாரும் வந்து சாமி கும்பிட்டு போறதுக்கு ஒரு மிகப்பெரிய கருங்கல்லாலான ஐயப்பனுடைய கோயிலை கட்டணும் அப்படின்னு முடிவு பண்ணி முதல்ல ஐயப்பனுடைய அந்த கருங்கல் சிலையானது பஜனை மடத்துக்கு வந்து சேருது. அதுக்கப்புறமா கொஞ்ச காலம் தள்ளி நிறைய ஏற்பாடுகளை எல்லாம் பண்ணி ஐயப்ப சாமிக்கு கோயில் கட்டலாம் அப்படின்னு முடிவெடுக்கும் போது ஐயப்ப சாமிக்கு கோயில் கட்டுறது ரொம்ப சாதாரணமான விஷயம் கிடையாது. அதனால பல ஐயப்பன் கோயிலை கட்டி கொடுத்த, பல ஐயப்பன் கோயிலுக்கு வரைபடம் தயாரிச்சு கொடுத்த காணிப்பையூர் கிருஷ்ணன் நம்பூதிரி அவர்கிட்ட போய் நம்ம குருசாமியும் அவருடைய சீடர்களும் அவங்க கட்ட போற இந்த வில்லிவாக்கம் ஐயப்பன் கோயிலுக்கான வரைபடத்தை தயாரிச்சு கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த சாமியானவர் எந்த இடத்துல சாமி உட்காரணும், கோயில்ல எந்தெந்த இடத்துல என்னென்ன விஷயங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அருமையான வரைபடத்தை தயாரிச்சு கொடுக்கிறாரு. இப்படி கேரளத்துல காணிப்பையூர்ல இருக்கக்கூடிய கிருஷ்ணன் நம்பூதிரி கொடுத்த அந்த வரைபடத்துல ஐயப்ப சாமிக்கு, அது போக பிள்ளையாருக்கு, முருகனுக்கு இப்படி 3 சிலைகளானது இந்த கோயிலில் இருக்கும்படியாக அவர் வரைபடத்தை தயாரிச்சு கொடுக்கிறாரு. அதுக்கப்புறமா மெல்ல மெல்ல கோயில் கட்டக்கூடிய அந்த வேலையானது ஆரம்பிக்குது. இப்பதான் முக்கியமா நம்ம பார்க்க போறோம் அந்த சடாதார பூஜையை பத்தி. அச்சங்கோயில்ல இருக்கும்படியாக அப்படியே இந்த கோயில்ல ஒரு சிறப்பம்சம் இருக்கு அப்படின்னு சொன்னமே, அது என்னன்னு சொல்லி கேட்டா, இந்த கோயில்ல ஐயப்பனுடைய சிலை ஒரு பீடத்து மேல சாமியை பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க, உட்கார வச்சிருப்பாங்க. அப்படிப்பட்ட இடத்துக்கு கீழே அந்த சாமி உட்கார்ந்து இருக்கிற அந்த பீடத்துக்கு கீழே என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். இந்த சடாதார பூஜை பண்றதுக்கு பூமிக்கு கீழே ஒரு 10 அடிக்கு குழி வெட்டி அதுல வேள்வி வளர்த்து மண்ணையெல்லாம் சுத்தம் பண்ணி கலச பூஜை நடத்தி அதுக்கப்புறமா அந்த இடத்துல ஒரு கூர்மத்துடைய ஒரு கல்லால செய்யப்பட்ட ஒரு ஆமையுடைய வடிவத்தை வைப்பாங்க. அந்த ஆமைக்கு மேல கல்லால செய்யப்பட்ட ஒரு கலசத்துடைய வடிவத்தையும் அதுக்கு மேல ஒரு தாமரையுடைய வடிவத்தை வைப்பாங்க. இந்த தாமரையிலிருந்து வரக்கூடிய ஒரு தண்டு போல யோகநாளம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய செம்பாலான ஒரு தண்டு வைக்கப்பட்டிருக்கும். அதுக்கு மேல நவரத்ன பீடம் அப்படின்னு வைக்கப்பட்டு அந்த நவரத்ன பீடத்தின் மேல பஞ்சலோக தகடு, தங்கத்தகடு, வெள்ளித்தகடு இதெல்லாம் வச்சு பிரதிஷ்டை பண்ணப்பட்டு அதுக்கு மேலதான் பீடம் கட்டி அந்த பீடத்துக்கு மேல ஐயப்ப சாமியுடைய சிலையானது பிரதிஷ்டை பண்ணப்படும். இந்த யோகநாளம்னு சொல்றோம் பாத்தீங்களா, அது ஐயப்ப சாமியுடைய அந்த ஆசனத்துக்கு நேராக வந்து அமையக்கூடிய ஒரு அமைப்பானது இந்த சடாதார பூஜை செய்து பிரதிஷ்டை பண்ணப்படக்கூடிய கோயில மட்டும்தான் இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு இந்த சடாதார பூஜை சாஸ்தா கோயில், அச்சங்கோயில மட்டும்தான் இருக்குது. அதுக்கப்புறமா இப்படிப்பட்ட அதே மாதிரியான அந்த கருங்கல் கோயில் கட்டி கருங்கல் சிலை பிரதிஷ்டை பண்ணி இப்படிப்பட்ட சடாதார பூஜையை நடத்தி காட்டினது இந்த வில்லிவாக்கம் ஐயப்பன் கோயில மட்டும்தான். சரி, ஏன் இப்படி எல்லாம் கோயில் கட்டணும் அப்படின்னு சொன்னா, இந்த பூமி, இந்த கருங்கல் இது எல்லாமே மனிதனுடைய வாழ்க்கையோட பின்னி பிணைஞ்சிருக்கு. இந்த பூமாதேவியிலிருந்து கொடுக்கக்கூடிய அந்த சக்தியானது ஐயப்பனுடைய அந்த சிலை மேல அவருடைய சைதன்யமானது என்னென்னைக்கும் கூடியிருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் ஆகம விதிப்படி இப்படிப்பட்ட ஒரு முறையில கோயில் கட்டணும் அப்படிங்கிறதுல திண்ணமாயிருந்து நம்ம சாமியானவர் இப்படிப்பட்ட ஒரு கோயிலை கட்ட ஆரம்பிச்சாரு. சரி, ஐயப்பனுக்காக கோயில் கட்ட ஆரம்பிச்சிட்டாரு, சாதாரணமா கட்டி முடிச்சிட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டா அதுல ஏகப்பட்ட தடங்கல்கள் வந்துச்சு. அதாவது எல்லா வேலையையும் எடுத்தோம் முடிச்சோம் அப்படின்னு சொல்லி அவங்களால செஞ்சு முடிச்சிட முடியல. ஏன்னா எல்லாருமே ரொம்பவே கஷ்டப்படுறவங்க, அவங்க அவங்க மாச சம்பளத்தை நம்பி பிழைக்கிறவங்க தான் இவருடைய சீடர்களாகவும் இவங்களுக்கு தெரிஞ்சவங்களாகவும் இருந்தாங்க. அதனால ஏகப்பட்ட பேர்கிட்ட போய் அந்த காலத்துல உதவி கேட்டிருக்காங்க. சில பேர் செஞ்சிருக்காங்க, சில பேர் செய்ய முடியாத சூழ்நிலையில இருந்திருக்காங்க. சரி, எப்படியோ ஐயப்பனுக்காக இப்படி கோயிலை கட்டிக்கிட்டு இருக்கும்போது இவர் ஒரு பக்கம் ஒரு ரொட்டி கடை நடத்திக்கிட்டு இருக்காரு, ஒரு சின்ன பேக்கரி நடத்திக்கிட்டு இருக்காரு. அதுல ஒரு பக்கம் வியாபாரம் போய்கிட்டு இருக்கும். ஆனா ஐயப்ப சாமியுடைய கோயில் கட்டிக்கிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு சின்ன தடங்களாகி போச்சு, இல்ல வேலைக்கு ஆள் வரல, இப்படி எதுனாலும் சரி அவர் போட்டு வச்சிருக்கிற அந்த முதலை பத்தி கூட கவலைப்படாம அப்படியே பேக்கரியை அந்த டைம்ல அவர்கிட்ட வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுடைய பொறுப்புல கொடுத்துட்டு இவர் ஐயப்ப சாமியுடைய கோயிலை கட்டுறதுக்கான அந்த பணிகளிலே கவனம் செலுத்திக்கிட்டு எந்நேரமும் இந்த கோயில் கட்டக்கூடிய அந்த சிந்தனையிலே சுத்த ஆரம்பிச்சாரு. இதனால நிறைய டைம்ல அவர் போட்ட முதலானது வேஸ்ட் ஆகி போயிரும், அதனாலேயே அவருக்கு நிறைய நஷ்டமாகி போயிரும். ஆனா அப்படிப்பட்ட நஷ்டத்தை கூட மறுபடியும் கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா சம்பாரிச்சு அப்படித்தான் அந்த கடன்களை பூரா அவர் அடைச்சு வந்தாரே தவிர ஐயப்ப சாமியுடைய கோயிலுக்கு உதவி செய்யற மாதிரி எனக்கு உதவி செய்யுங்க, என் குடும்பத்தை நடத்துறதுக்கு உதவி செய்யுங்க, என்ன யாராவது வாழ்க்கையில முன்னேற்றி விடுங்க அப்படின்னு எந்த காலத்திலையும் போய் இவர் யாருக்கிட்டையும் நிக்கல. எந்த அளவுக்கு இந்த கோயிலை கட்டுறதுக்கு அவர் கஷ்டப்பட்டாருன்னு சொன்னோம்னா, நிறைய பேர்கிட்ட நன்கொடைகள் வாங்கி இரவல் வாங்கி தான் இந்த கோயில் அவரால் கட்ட முடிஞ்சிருக்கு. அந்த காலகட்டத்தில எல்லாம் கோயில்ல விளக்கேத்தி வைக்கிறதுக்கு எண்ணெய் கூட இருக்காதான். சாமியுடைய கோயிலுக்கு விளக்கேத்துறதுக்கு எண்ணெய் கொடுங்க அப்படின்னு இறந்து பேசி எல்லாம் வாங்கிட்டு வந்து இந்த கோயில்ல தீபம் போட்டிருக்காரு சாமி. இப்படியாக படிப்படியாக கஷ்டப்பட்டு முன்னேறி வந்து ஒரு சமயத்துல இவங்க கோயிலை பாதி கட்டி முடிச்சிடுறாங்க. ஆனாலும் கோயிலுடைய மேல் பகுதியை கட்டி முடிக்கிறதுக்கு அவங்க கிட்ட பணம் இல்லாம போயிருது. அதனால ரொம்ப நாளாவே கோயிலானது இப்படி பாதி கட்டப்பட்ட நிலைமையிலே நின்று போச்சு. அதனால நிறைய கஷ்டப்பட்டாங்க, எவ்வளவோ முயற்சி செஞ்சு பார்த்தாங்க.
எங்கெங்கெல்லாமோ கேட்டு பார்த்து முடியாம கடைசியில அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குருசாமி கிட்ட ஒரு சீடர் இருந்தாருன்னு, அந்த அண்ணாமலை மோகன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கான்ட்ராக்டரை நம்ம குருசாமியுடைய சீடராக ஐயப்ப பக்தியில ஈடுபடுத்தி விட்டாருன்னு, அவரு ஒரு மிகப்பெரிய கான்ட்ராக்டராக அந்த காலத்தில் இருந்ததுனால என்னுடைய குருநாதருக்கு நான் செய்யாம யாரு செய்ய போறாங்க, என்னுடைய ஐயப்பனுக்கு திருப்பணிக்கு நான் உதவி செய்யாம யாரு செய்ய போறாங்க அப்படின்னு சொல்லி அந்த காலகட்டத்தில் அந்த மோகன்கிற கான்ட்ராக்டர் முன்ன வந்து இந்த கோயிலுடைய மேல் பகுதியை கட்டி கொடுத்து அந்த சமயத்துல இந்த கோயிலை முழுமையடைய வச்சாரு அப்படின்னு சொல்றாங்க. சரி, ஒரு வழியா அரும்பாடுபட்டு இந்த கோயிலை கட்டி முடிச்சாங்க. ஆனா இந்த கோயில் கட்டுறதுக்கு நம்ம குருசாமிக்கு இன்னும் 2 பேரு அந்த காலத்துல ரொம்பவே உதவியா இருந்திருக்காங்க. இப்போ இன்னைக்கு தேதிக்கு இந்த கோயிலுடைய குருசாமியாக அந்த காலகட்டத்தில இருந்தே சாமியோட பயணப்பட்டு வந்த சக்திவேல் குருசாமி அப்படிங்கிறவர் தான் இந்த கோயில்ல இருக்கக்கூடிய பிள்ளையார் கோயிலை கட்டுறதுக்கு, பிள்ளையார் சிலையை பிரதிஷ்டை பண்றதுக்கு இப்படி மொத்த செலவையும் அவரு தன்னுடைய சொந்த பணத்திலிருந்து செலவழிச்சு இந்த பிள்ளையார் கோயிலை கட்டி கொடுத்தாரு. குருசாமி ஒரு ஆணை போட்டிருக்காரு, எப்பா இங்க இருக்கக்கூடிய பக்தர்கள்லயே உன்னாலதான் இந்த திருப்பணியை செய்ய முடியும் நான் நம்புறேன், நீ கண்டிப்பா நீ தான் இந்த பிள்ளையார் கோயிலை கட்டி கொடுக்கணும் அப்படின்னு குருசாமி சொன்ன அந்த ஒரே வாக்குக்காக டிவிஎஸ்ல பிரேக்ஸ் இந்தியால அக்கவுண்ட்ஸ் மேனேஜர் இன்சார்ஜா இருந்த சக்திவேல் குருசாமி அப்படிங்கிறவரு அந்த காலகட்டத்தில் இந்த முழுமையான ஐயப்பன் கோயிலை கட்டி முடிச்சாரு. அதுக்கப்புறமா பாடியை சேர்ந்த தயாளனும் அவரை சேர்ந்தவங்களும் இங்க இருக்கக்கூடிய முருகன் கோயிலை கட்டுறதுக்கும் அவங்க எல்லாம் உதவி செஞ்சாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து குறிப்பா குருசாமி ஆசைப்பட்ட மாதிரி இந்த கருங்கல் சிலையையும் கருங்கல் கோயிலையும் கட்டுறதுக்காக திருச்சியில இருந்து கருங்கல் பாறைகள்லாம் கொண்டு வரப்பட்டுச்சுன்னு சொல்றாங்க. தென்காசியை சேர்ந்த கோமதி சங்கர் ஸ்தபதி தான் இந்த கோயிலுடைய கட்டுமான திருப்பணியில இருந்திருக்காரு. அதுக்கப்புறமா 1994 அரும்பாடுபட்டு கட்டின இந்த கோயிலுக்கு ஜூலை மாசம் 14ஆவது தேதி 1994 ஒரு மிகப்பெரிய அந்த முதல் கும்பாபிஷேகத்தை நடத்தி பக்தர்கள் எல்லாரும் இந்த கோயிலுக்கு வந்து வழிபடுறதுக்கு நம்ம குருசாமி உதவி செஞ்சாரு. இப்படியாக கும்பாபிஷேகம் நடத்தும் போதும் ரொம்ப சாதாரணமா நடத்தல, சபரிமலையில ஐயப்பனுக்கு உட்கார்ந்து பூஜை செய்யக்கூடிய அதே தாளமோன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய தந்திரிகளை கூப்பிட்டு வந்து இந்த கோயிலுடைய முதல் கும்பாபிஷேகத்தை 1994 நம்ம குருசாமி நடத்துறாரு. அந்த சமயத்துல பந்தள ராஜ குடும்பத்தை சேர்ந்தவங்க, திருவாங்கூர் தேவசம் போர்டை சேர்ந்தவங்க, அகில பாரத ஐயப்ப சேவா சங்கத்துடைய செயலாளர், இப்படி நிறைய முக்கியமான பேரு இந்த முதல் கும்பாபிஷேகத்துல கலந்துக்கிட்டாங்க. அதோட நிக்காம இந்த கோயில்ல நித்திய பூஜைகளை யார் நடத்த போறாங்க அப்படின்னு கேள்வி வருது. நம்ம சாமிக்கு ஏற்கனவே தாந்திரீக பூஜை முறைகள், சபரிமலையில ஐயப்பனுக்கு எப்படி பூஜை செய்வாங்க அப்படி அத்தனை விஷயங்களுமே தெரியும். அதனால சபரிமலை கோயிலுடைய முக்கிய தந்திரியா இருக்கக்கூடிய தாளமோன் குடும்பத்தை சேர்ந்த நீலகண்டர் கேட்கிறாரு நம்ம சாமி கிட்ட, அப்பா சுகுமார், உனக்கு எப்படி பூஜை செய்யணும் அப்படின்னு எல்லாமே தெரியும், அதனால இந்த கோயிலுடைய பூஜையை நீயே கவனிச்சுக்க போறியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ நம்ம குருசாமி மறுத்துறாரு. இதுல ஒரு விஷயத்தை கவனிக்கணும், அவர் ஒரு மிகப்பெரிய குருசாமியா இருக்காரு, அவருக்கு எப்படி சபரிமலையில பூஜை பண்ணுவாங்க அப்படிங்கிற அந்த அளவுக்கு பூஜையும் பண்ண தெரியும். அப்படி இருந்தும் இந்த கோயிலை அவர் கட்டுறதுக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த கோயிலை கட்டி முடிச்சிருந்தாலும் தனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது தானே கோயிலுடைய பூசாரியாக, தானே கோயிலுடைய அர்ச்சகராக மாறாம அதெல்லாம் இல்ல, இந்த தாளமோன் குடும்பம் அறிவுரை சொல்லக்கூடிய அந்த மேல் சாந்தியத்தான் இந்த கோயிலுடைய தலைமை பூசாரியா போடுவேன் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே சபரிமலையில ஐயப்பன் கோயிலுடைய மேல் சாந்தியாக இருந்த நாராயணன் நம்பூதிரி அப்படிங்கிற சாமியத்தான் இங்க வில்லிவாக்கத்தில் இருக்கக்கூடிய ஐயப்பன் கோயிலுடைய மேல் சாந்தியாக நம்ம குருசாமி நியமிக்கிறாரு. அது முத கொண்டு இன்னைக்கு தேதி வரைக்குமே இந்த கோயில்ல ஐயப்பன் கோயில்ல எப்படியெல்லாம் பூஜை நடக்குமோ, நிர்மால்ய பூஜை, அபிஷேகம், கணபதி ஹோமம், உஷ பூஜை, உச்ச பூஜை, அத்தாள பூஜை, ஹரிவராசனம், இப்படி சபரிமலையில எப்படி பூஜை நடக்குமோ அதே மாதிரியே வில்லிவாக்கத்திலையும் இந்த கோயிலையும் அவங்க பூஜை பண்ணிக்கிட்டு வராங்க. வருஷா வருஷம் டிசம்பர் 24, 25 இப்படி மண்டல காலமானது அந்த மண்டல பூஜையானது நிறைவடையக்கூடிய அந்த சூழ்நிலையில அலங்கார தேர்ல வச்சு ஐயப்ப சாமிக்கு இந்த கோயில்ல ஊர்வலம் நடத்தப்படும். அது மட்டும் இல்லாம இந்த கோயிலுடைய மேல் தளத்திலேயே ஒரு அன்னதான மண்டபத்தையும் கட்டி வச்சிருக்காங்க. இப்படி 1994 கோயிலுடைய முதல் மகா கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கு அப்புறமா 2004வது வருஷத்துல புனராவர்த்தன கும்பாபிஷேகம்னு சொல்லிட்டு ரெண்டாவது கும்பாபிஷேகத்தையும் நம்ம குருசாமி நடத்தி காட்டினாரு. இப்படி ரெண்டாவது கும்பாபிஷேகம் நடக்கும்போது அதே தாழமோன் குடும்பத்து வழி வந்த தந்திரியான மோகனரை கூப்பிட்டு வச்சு அவரை வச்சு அந்த கும்பாபிஷேகத்தை நடத்தி காட்டினாரு. இந்த கோயில்ல மண்டல காலத்துல எப்படி சிறப்பான பூஜைகள் நடத்தப்படுதோ அதே மாதிரி ஜூலை மாசம் 14ஆம் தேதி இந்த கோயில்ல முதல் குடமுழுக்கு நடந்ததுனால வருஷா வருஷம் இந்த கோயில்ல ஜூலை மாசத்துல ஐயப்பன் கோயிலுடைய பிரதிஷ்டா தின பூஜை அப்படின்னு ஒன்று நடத்தப்படும். முன்னால காலத்துல எல்லாம் ஜூலை 14ல இந்த பிரதிஷ்டா தின பூஜை நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கப்புறமா தேவ பிரஷ்னம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வாக்கு கேட்கக்கூடிய குறி கேட்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியானது எல்லா ஐயப்பன் கோயில்லையும் நிறைய கேரள கோயில்கள்ல நடக்கும். அதே மாதிரியான ஒரு விஷயமானது தேவ பிரஷ்னமானது கேட்கப்பட்டு ஐயப்ப சாமி பிறந்த நட்சத்திரமான உத்தர நட்சத்திரத்துல ஜூலை மாசத்துல வரக்கூடிய உத்தர நட்சத்திரத்துல இப்படி பிரதிஷ்டா தின பூஜையை நடத்தணும் அப்படின்னு சொல்லி கணிக்கப்பட்டு அந்த சமயத்துல கணபதி பூஜை, கலசாபிஷேகம், சந்தனாபிஷேகம் இப்படி ஐயப்ப சாமியுடைய அந்த சிலையில அவருடைய சைதன்யத்தை கூட்டக்கூடிய அத்தனை அபிஷேகங்களும் இந்த சமயத்துல நடத்தப்படும். இந்த கோயிலை பத்தி சொல்ல வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம குருசாமிக்கு ரொம்ப நாளாவே ஒரு ஆசை இருந்துச்சு. அது என்னன்னா, கேரளத்துல எப்படி ஐயப்பன் கோயில்கள்ல எல்லாம் செண்டை மேளமானது ஒலிக்குதோ அதே மாதிரியே இங்க நம்ம வில்லிவாக்கம் கோயில்லையும் எந்நேரமும் செண்டை மேளம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் ஆசைப்பட்டாரு. ஆனா அந்த சமயத்துல அவங்களால செண்டை மேளமானது எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் அரேஞ்ச் பண்றதுக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு. ஏன்னா ரொம்பவே காஸ்ட்லி. அப்படி இருக்கும்போது வில்லிவாக்கம் ஐயப்பன் கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்களே ஒரு 20 பேர் சேர்ந்து நம்மளே செண்டை மேளத்தை கத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாத்தியாரை தேடுறாங்க. ஆனா சென்னையில வாத்தியார்களே கிடைக்கல. அதுக்கப்புறமா தேவராஜ் மாறார் அப்படின்னு சொல்லக்கூடிய கேரளத்தை சேர்ந்த ஒரு வாத்தியார் தான் இந்த 20 பேருக்கு பயிற்சி கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. அதுல அவங்க எல்லாரும் கஷ்டப்பட்டு பயிற்சி எடுத்துக்கிட்டு ஒரு 7 பேர் மட்டும் அதுல இருந்து தேர்ச்சியாகி வராங்க. அதுக்கப்புறமா இந்த கலையை எல்லார்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக சாஸ்தா சேத்திர வாத்திய சங்கம் அப்படின்னு ஒரு அமைப்பை உருவாக்கி அந்த குருசாமியுடைய ஆசைப்படியே யார் யாருக்கெல்லாம் இந்த செண்டை மேளத்தை கத்துக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் இலவசமாவே இந்த வில்லிவாக்கம் ஐயப்பன் கோயிலில் வச்சு இங்க இருக்கக்கூடிய தேவராஜ் மாரார் குருசாமியும் அவர்கிட்ட பாடம் படிச்சு பாஸ் ஆன மற்ற மாணவர்கள் எல்லாரும் சேர்ந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. இதுவரைக்கும் ஒரு 57 பேர் இந்த செண்டை மேள கிளாஸ்ல எல்லாம் கத்துக்கிட்டு இந்த செண்டை மேள அரங்கேற்றத்தை வில்லிவாக்கம் ஐயப்பன் கோயில்ல நடத்திருக்காங்க. எப்பெல்லாம் கோயில்ல முக்கியமான தினங்கள் வருதோ அப்போ கத்துக்கிட்ட இந்த மாணவர்களே வில்லிவாக்கம் ஐயப்பன் கோயில்ல இந்த செண்டை மேளத்தை வாசிக்கிறாங்க. இன்னும் எத்தனை பேர் இந்த செண்டை மேளத்தை கத்துக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டாலும் வில்லிவாக்கம் ஐயப்பன் கோயில் இருக்கக்கூடிய சாஸ்தா சேத்திர வாத்திய சங்கம் அத்தனை பேருக்கும் இலவசமாகவே இந்த கலையை கத்துக் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த ஐயப்பன் கோயில்ல இருந்து ஒரு பால்குடம் ஊர்வலமும் நடக்கும். அது என்னன்னா, வருஷா வருஷம் இந்த பிரதிஷ்டா தின பூஜை நடக்கிறதுக்கு முன்னால, கும்பாபிஷேகம் நடந்த அந்த சமயத்தை கணக்கு பண்ணி பிரதிஷ்டா தின பூஜை நடக்கிறதுக்கு முன்னால இந்த ஊர்ல இருக்கக்கூடிய காவல் தெய்வத்துக்கு போய் அந்த சாமியை கும்பிட்டு வரணும் அப்படின்னு தேவ பிரசனத்துல காணிப்பையூர் நம்பூதிரி சொன்னதுனால அதே மாதிரியே ரெண்டாவது கும்பாபிஷேகம் அப்ப ஆரம்பிச்ச அந்த வழக்கமானது இன்னைக்கு வரைக்கும் இங்க வில்லிவாக்கத்துல பக்கத்துல இருக்கக்கூடிய அம்மனுக்கு பால்குடம் ஊர்வலமானது இவங்க எல்லாம் எடுத்துட்டு போய்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் வில்லிவாக்கம் ஐயப்பன் கோயில் சார்பாக சபரிமலைக்கு இந்த மண்டல காலம் மகர ஜோதி இந்த நாட்கள்ல எல்லாம் நிறைய ஐயப்ப சாமிமார்களை மலைக்கு கூட்டு போயிட்டு வராங்க. முதல்ல இந்த மண்டல காலத்துல போகும்போது சின்ன வள்ளி பாதையில போவாங்களா, கிட்டத்தட்ட ஒரு 40-50 பேர் போவாங்களா. அதுக்கப்புறமா செகண்ட் பேட்ச் மகர ஜோதி பார்க்கக்கூடியவங்க ஒரு 30-40 பேர் பெரிய வள்ளி பாதையில கூட்டு போகக்கூடிய அந்த வழக்கத்தையும் இவங்க தொடர்ச்சியா பண்ணிட்டு வராங்க. இப்படிப்பட்ட ஒரு அருமையான கோயிலை நம்ம சுகுமாரன் குருசாமி வில்லிவாக்கத்துல கட்டினதுனாலேயே அந்த சமயத்துல வில்லிவாக்கத்துல இருந்த இன்னொரு குருசாமியான விஸ்வநாத சர்மா சாமி இந்த கோயிலுக்கு வில்லிவாக்கம் கோயிலுக்கு வந்துட்டு, ஆஹா, கருங்கல் சிலையில இப்படி அற்புதமா கட்டப்பட்டிருக்கிற இந்த கோயிலை பார்த்தா இதுதான் ஐயப்பனுடைய மூல விக்கிரகம் மாதிரியும், அதே மாதிரியே சபரிமலை மேல இருக்கக்கூடிய பஞ்சலோகத்துல செய்யப்பட்ட ஐயப்பனுடைய சிலையானது என்னுடைய கண்ணுக்கு உற்சவர் சிலை போல தெரிகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோயிலுக்கு நம்ம குருசாமி செஞ்ச திருப்பணியை பாராட்டிட்டு போயிருக்காரு. இப்படி தன்னுடைய வாழ்க்கையை பூராமே ஐயப்ப சாமியுடைய பக்தியை வளர்க்கிறதுலயே செலவு செஞ்ச நம்ம குருசாமிக்கு ஐயப்ப சாமி எப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலைகளை எல்லாம் உதவி செஞ்சாரு அப்படின்னு சொல்லி கேட்டா, அவருடைய கடைசி மகனுக்கு ஒரு தடவை எக்மோர் சில்ட்ரன் ஹாஸ்பிட்டல்ல வச்சுட்டு ஒரு குடல் வாழ்வுக்காக ஒரு ஆபரேஷன் பண்ணாங்களாம். அந்த சமயத்துலலாம் இவங்க கிட்ட பெருசா எந்த ஒரு பலமுமே எந்த ஒரு பணபலமுமே இல்லாம இருந்திருக்கு. ஆனா ஐயப்ப சாமியுடைய மகிமையால எந்த பிரச்சனையும் இல்லாம அவருடைய அந்த கடைசி பையனுக்கு வெற்றிகரமா அந்த ஆபரேஷன் முடிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம சாமிக்குமே தலையில ஒரு பெரிய ப்ராப்ளம் வந்திருக்கு. அந்த சமயத்துல கூட அவர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு தான் போய் தனக்கான சிகிச்சைகள் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தாரு. ஐயப்பனுடைய கோயில் கட்டுறதுக்காக அதுக்காக பணம் சேர்க்கிறது அதை மட்டும்தான் அவருடைய வாழ்க்கையில முக்கியமான விஷயமா நினைச்சாரு. இப்படியான சூழ்நிலையில அவருடைய மகன்கள் எல்லாருமே சின்ன வயசா இருக்கும் போதே அவங்களே சின்ன சின்ன வேலைகளை பார்த்து அவங்களுடைய தேவைகளை அவங்களே நிறைவேற்றிக்கிற ஆரம்பிச்சாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம குருசாமியுடைய மனைவி அவங்க பண்ணிக்கிட்டு இருந்த சின்ன சின்ன வேலைகளை வச்சு தான் இந்த குடும்பமானது ஓடிக்கிட்டு வந்துகிட்டு இருந்துச்சு. ஆனா குருசாமி காலங்காலமாக ஐயப்பனை பார்த்து நின்னாரே, ஐயப்பன் அவருடைய சந்ததிகளை பார்த்து நின்னாரு. ஐயப்பனுடைய கோயில் கட்டுறதுக்காக நன்கொடை கொடுங்க அப்படின்னு போயிட்டு நிறைய பேர் முன்னால நம்ம சாமி நின்றுருக்காரு. ஆனா என் பையங்களை படிக்க வைக்கிறதுக்கு யாராவது உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி போய் யார் முன்னால நிக்கல. ஆனா அந்த 3 குழந்தைகளுமே நல்லா படிச்சு முடிச்சு இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய அந்தஸ்துல இருக்காங்க. அதுல ஒரு MNC கம்பெனியெல்லாம் நடத்தக்கூடிய ஒரு நிலைமையில கிட்டத்தட்ட 300 பேருக்கு வேலை கொடுக்கக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு உயர்வான நிலைமையில எல்லாம் அவருடைய ஒரு மகன் இருக்காரு. 2014 நம்ம குருசாமி பஜனை மடம் ஆரம்பிச்சு 50 வருஷங்கள் பூர்த்தியானதையும் கோயில் கட்டி 25 வருஷங்கள் பூர்த்தியானதையும் பொன் விழாவாக வெள்ளி விழாவாக கொண்டாடினாரு. அது மட்டும் இல்லாம அவருடைய சதாபிஷேக விழாவையும் சேர்த்து முப்பெரும் விழாவாக அவருடைய சீடர்கள் எல்லாருமே அந்த சமயத்தில் நடத்தினாங்க. அப்போ காஞ்சி காமகோடி பீடத்தை சேர்ந்த விஜயேந்திர சரஸ்வதி சாமிகளை கூப்பிட்டு அவருடைய முன்னிலையில கோயிலுடைய ஆண்டு மலர், வெள்ளிக்காசு, தினசரி நாட்காட்டி இப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் கொடுத்து அன்னதான மண்டபத்தையும் கோயிலுக்கு மேல கட்டப்பட்டிருக்கிற அன்னதான மண்டபத்தையும் அந்த சமயத்துல திறந்து வச்ச அந்த மகா பெரிய பெருமையானது நம்முடைய குருசாமிக்கு இருக்கு. இப்படி ஒரு சாதாரண குடும்பத்துல சாமானியனா பிறந்திருந்தாலும் மிகப்பெரிய சாதனைகளை எல்லாம் படைச்சு அச்சன்கோவில் மாதிரியான ஒரு கோயிலை வில்லிவாக்கத்துல ஏற்படுத்தி கொடுத்த நம்ம சாமியானவர் 2021வது வருஷத்துல ஜனவரி 30ஆம் தேதி ஐயப்பனுடைய போய் சரணம் அடைஞ்சிட்டாரு. ஆனாலும் அவர் விட்டு போன பணிகளை எல்லாம் அவருடைய சீடர்களும் ஆரம்ப காலத்திலிருந்தே அவர் கூட பயணப்பட்டுக்கிட்டு இருந்த சக்திவேல் குருசாமியும் அவருடைய இரண்டாவது மகனான ராஜீவும் நடத்திக்கிட்டு இருக்காங்க. நமக்கு இவ்வளவு தகவல்களை கொடுத்து இந்த குருசாமியுடைய வாழ்க்கை வரலாறை நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு காரணமா இருந்த இவங்க ரெண்டு பேருக்கும் இந்த சமயத்தை நன்றி சொல்லிக்கிறேன்.
சுவாமி சரணம் சரணம் என் ஐயப்பா, சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. ஹரிஹர சுதனே அருள்க என் ஐயப்பா, அடைக்கலம் நீ இன்றி வேறும் இல்லையப்பா. சுவாமி சரணம் சரணம் என் ஐயப்பா, சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.